நிந்தவூரில் தாய்-சேய் நலத்திட்டத்தின் கீழ் போசாக்கு உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நிந்தவூர் பிரதேசத்தில் அண்மையில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு வயதுக்கு குறைவான குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கு தாய்-சேய் நலத்திட்டத்தின் கீழ் போசாக்கு உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு சமூக பொருளாதார மற்றும் கல்வி அபிவிருத்திக்கான அமைப்பின் ஏற்பாட்டில் நிந்தவூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு சமூக பொருளாதார மற்றும் கல்வி அபிவிருத்திக்கான அமைப்பின் ஸ்தாபக தலைவரும் சர்வதேச விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பதிவாளருமான பீரி ஏ ஹசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிந்தவூர் பிரதேச செயலாளர் ஏ எம் அப்துல் லத்தீப், நிந்தவூர் பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி doctor K L M Rice, Nintavur பெரிய ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஏ எம் ரசீம், கல்வி அபிவிருத்திக்கான அமைப்பின் ஸ்தாபக தலைவர் எம் ஏ எம் முர்ஷித், பொருளாளர் ஏ டபிள்யூ எம் லரீப், நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் பதினைந்தே நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள்: கொழும்பு பத்து மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய சைபர் ஏழு ஏழு எட்டு சைபர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு இரண்டு.